அவனே பரமன், எல்லாருக்கும் உயர்ந்தவன், பரத்தை கொடுப்பவன், பரத்திலே இருப்பவன். பரத்திலே இருப்பவன் யார் என்று நமக்கு தெரியும் என்றால் இங்க வைகுந்தனாக வீற்றிருக்கிறான். அவனை பார்த்து தேவி பூஷாதி ஜுஷ்டோ ஜனேது ஜெகதாம் சர்ம வைகுண்டநாதகா அப்படின்னு அந்த எம்பெருமான் அங்க இருக்கான்றத அர்ச்சாவதாரத்துல தெரிந்து கொண்டோம். அந்த தெரிவதற்கு தெரிந்து உரைத்த ஆழ்வார்கள் முக்கிய காரணம். அதிலே இங்க முதல் ஆழ்வார்கள், அந்த முதலாழ்வார்களிடத்தே எம்பெருமானிடத்திலே ஒரு சீரிய முறையிலே சிறிய பணியிலே சிறிய பக்தியை தெரிவித்தார்கள். அப்படி அந்த பக்தி தான் நமக்கு முக்கியம். அதான் ஹிதம். அந்த பக்தி தான் ஹிதம். அதான் பக்தி பிரபத்தி. இந்த பக்தியினால் சித்தமும் அவனே, சாத்தியமும் அவனே. ஏன்னா நாம் வணங்குவதற்கு முன் அவன் ஏற்கனவே ஸ்வயம் பிரகாசமாக ஸ்வஸ்மை பாசமானனாக அவனே தான் தோன்றியாக அவனே இருக்கிறான்ற தத்துவத்தை நமக்கு தெரிவித்தார்கள். அதனாலே அவன் பரமன். அதை வையம் தகலியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக என்றார். அதான் அங்க சொல்ற ரமாசகம் அர்க்க மண்டல மத்தியஸ்தம் சூரியகோட்டி சமப்பிரபம் பிரம்மாதி சேவிய பாதாப்ஜம் நௌமி பிரம்ம ரமாசகம். அதனால பாற்கடலில் பள்ளி கொன்ற பரமனை நாம் அடைந்தால் பரமபுருஷார்த்தமான மோட்ச இது பரமபுருஷாயத்தம் முக்தைஸ்வர்யம். அந்த முக்தைஸ்வர்யமான ஐஸ்வர்யம் அக்ஷரகதி உயர்ந்த கதி நமக்கு எம்பெருமான் கொடுக்கிறான். அவன்தான் குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரம் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம்மினை ஓயுமே ஆழ்வார். அப்படி இந்த மாதிரி பல பேருக்கு பல ஆழ்வார்களுக்கு எம்பெருமானிடத்திலே பக்தி செலுத்துவதற்கு முக்கியமான முழுமுதற் காரணமாக இருந்தவர்களே முதல் ஆழ்வார்கள். அதிலே பொய்கை ஆழ்வார் வையந்தகலியா அப்படின்னு அன்பே தகலையா. ஒன்று அன்பு, ஆற்றல், அறிவு. ஒரு மனிதனுக்கு நம் மூன்று வேணும்: அன்பு, ஆற்றல், அறிவு. அன்பு என்னால் ஆற்றல் என்னால் தெரிவதற்கு அறிவு வேணும். அந்த அறிவு தான் தாட்சிண்யரம்யா கிரிசஸ்ய மூர்த்தி தேவி சரோஜாசன தர்மபத்னி வியாசாதயோபி வியபதேஷ்ய வாசः ஸ்புரந்தி சர்வே தவசக்திலேசை. அவதாரத்திலே ஹயக்ரீவ நரநாராயண மத்ஸ்ய அவதாரங்களை எடுத்தான். முதலே பரிமுகமாய் அவதாரம் எடுத்து அந்த வேதத்தை நமக்கு ரட்சணம் செய்வதற்காலே இந்த அவதாரங்களே மிகவும் சிறந்தது என்று நமக்கு அவனிடத்திலே அவன் யார், அவன் நாம் யார், நம்மை படைத்தவன் யார் என்ற நிலையெல்லாம் நமக்கு மறைந்து கிடந்த வேதத்திலிருந்து நமக்கு தெரிவித்தவர்கள் இந்த ஆழ்வார் பெருமக்கள். இவர் பொய்கை ஆழ்வார் வையன் தகலையான்றார், அவர் அன்பே தகலையான்றார். இது ரெண்டும் வையமும் அன்பும் வந்தவுடனே அதில் ஆவிர்பவித்தான் எம்பெருமான். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன். அதனால திருக்கண்டேன் எம்பிராட்டி இல்லாத எம்பெருமான் இல்லை, எம்பெருமான் இல்லாத எம்பிராட்டி இல்லை. அதனால போக வேலையோடு ஆசிரிய வேலையோடு வாசியர மிதுனமே உத்தேசம் என்ற நிலையை நமக்கு அறிவித்தார்கள். அதனாலதான் அந்த பல மதங்கள் இருந்தாலும் மதமில்லாத மதத்தோடு இருக்கக்கூடியது இது வைஷ்ணவ மதம். என்ன காம குரோத லோப மோக மத மாத்சரியம் ஆறு வித எது நமக்கு எதிரி இருக்க. அது யாருன்னா அவர் ஆண்டாலும் சொல்றார், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம் பரிசம்மானம். நான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, நம்ம கூடா நட்பு கேடு விளையும். அப்ப நமக்கு கூட இந்த ஆறு இருந்தாக்கா எம்பெருமானை அடைவது கஷ்டம். அதனால இதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உண்ணான் நோன்பை சொல்லி, உண்ணான் நோன்புக்கு முக்கிய காரணம் வாரோர் புகழ வேண்டும், உன்னை கிருஷ்ண சம்பந்தமே கிருஷ்ண சம்ஸ்லேஷன்னு பேரு. அவ கிருஷ்ணனோடு சுனை நீராட வேண்டும். அந்த என்ன சுனை? பக்தி சுனை. பக்தியிலே அருவி, பக்தியாகிய அருவியிலே நாம் நீராட வேண்டும். அந்த நீராட்டத்திற்கு எல்லாரும் வாருங்கள், எல்லோரும் புகழ வேண்டும், எல்லோரும் அனுபவிக்க வேண்டும். அதனுடைய பலனை பாரோர் புகழப்படுகின்றனர். அவன் யாரு? ஆட்செய்வோம் நாமாட்செய்வோம் உனக்கே நாமாட்செய்வோம் என்ற நிலையெல்லாம் தெரிவித்து இதற்கெல்லாம் முக்கிய காரணமாயிருந்தவர்கள் இந்த முதல் ஆழ்வார்களே. எப்படி அப்படி அதே அந்த நாச்சியார் வழியிலே நாம் பக்தியை செலுத்த வேண்டும். அதுக்கு தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து அவன் அருளை பெறுவதே நம்முடைய கடமை.
இதெல்லாம் நாம் மனத்திலோர் தூய்மை இல்லை. எதுக்கும் மனையேவ மனுஷியானாம் காரணம் பந்த மோட்சயோகம். மனசுதான் முதல் காரணம். அதனால மன குரிய பழையவர் மூவர் தம்மருளான்ற சுவாமி தேசிகர். இந்த மூவர் விஷ்ணு பக்தி முக்கியம். அதுக்கு முன்ன நாயன்மார்கள்லாம் இருந்தால் சிவன் தான் அப்படின்னா சொன்னான். அதுக்கு முன்னே இருக்கு இந்த வேதங்கள், 4 வேதங்கள், 6 அங்கங்கள், உபவேதங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கு. அதிலே ஒரு பரமன் யாருன்னா எம்பெருமான் ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு சொல்லி அதிலே ரிஷிகளாலும் தேவர்களாலும் ரிஷிகளாலும் சித்தர்களாலும் மானுடர்களாலும் துதிக்கப்படவன் இவன் ஒருவனே அப்படின்ற தத்துவத்தை நமக்கு தெரிவித்தவர்கள். அதிலே மிகவும் முக்கியமானவர்கள் ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள். அந்த ஆச்சாரியர்கள் அந்த அந்த நாமம் யார் பிரதானம் அப்படின்னு சொல்லச்சே நமக்கு 3 விஷயம் பிரதானம்: தத்துவம், ஹிதம், புருஷார்த்தம். தத்துவமானது சித்து, அச்சித்து, ஈஸ்வரன். அச்சித்துன்னு சித்துனா அசையும் பொருள், அச்சித்துனா அசையா பொருள். சித்தையும் அச்சித்தையும் இயக்கூடியவன் எம்பெருமான். காக்கும் இயல்பினன் கண்ணன் என்கிறான் அப்படின்ற அந்த மாதிரி இந்த பல அவதாரங்களிலே இருந்த பெருமையை நாம் அர்ச்சாவதாரத்தின் மூலியமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த எம்பெருமான் இந்த அர்ச்சையிலே கிருஷ்ணனாகவும் ராமனாகவும் நிருசிம்மனாகவும் வராகனாகவும் பலராகவும் நாம் காட்சி அளிக்கிறான் என்று நமக்கு காட்டினவர்கள் ஆழ்வார்கள். அர்ச்சாவதாரமே தேங்கின மடுபோல் அப்படின்னு சொல்ற, அதான் தத்துவம். அதுல 3 சித்து அச்சித்து ஈஸ்வரன் அப்படின்னா போக்யம் போக்தா பிரேரிதா அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த போக்கியம்னா அச்சேதனமான வஸ்து, இந்த அச்சேதனமான வஸ்து இந்த சேதனனான ஜீவனுக்கும் எம்பெருமானுக்கும் போக்கியமாக இருப்பது. அதனாலே அது போக்கியம். அந்த போகத்தை அனுபவிப்பவன் ஜீவன். இந்த ரெண்டும் எப்படி இவனுக்கு அவனை நாட வேண்டும், அவன் நாமங்களை பாட வேண்டும், அந்த பலனை பெற வேண்டும் எப்படி அப்படின்ற விஷயத்தை நமக்கு அளித்தவன் ஈஸ்வரன், பிரேரகன் அப்படின்னு சொல்லி போக்யம் போக்தா பிரேரிதா. அதனால்தான் ஆதி பகவன்னா வல்லுவனும் அதுக்கு சொல்லச்சே இவர். ஏன்னா பகவான் உற்பத்திம் பிரளயம் செய்வ பூதானாம் ஆகதிம் கதிம் வேத்தி வித்யாம் அவித்யாஞ்ச சமாச்சோ பகவான் இதிஹி. உற்பத்தி பண்றது ஏன்னா பண்டு ஆலிலை துயின்ற பரமன் என்று ஆழ்வார் சொல்றார். ஏன்னா பிரளய காலம் ஒவ்வொரு யுகந்தோறும் வரும், ஒவ்வொரு யுகந்தோறும் ஒவ்வொரு பிரளயம் வரும். அதனால பிரவாக நித்தியம்னு நாம சொல்லுவோம். இப்ப இந்த பிரவாகம்ன்றது அந்த மாதிரி இருந்தது, அதுவே இல்லை. இப்போ சதுர்யுகம் 4 யுகங்கள், ஒவ்வொரு யுகத்திலையும் இதே இருந்தது. அது அவ்வாறு இருந்துதான்னா இப்ப நாம அதை சொல்ல முடியாது. அது மாதிரி இது இருந்தது அப்படின்னு சாதிருஷ்யார்த்தமா ஓமையாக திருஷ்யோபமா அப்படின்லாம் சொல்லுவோம். அது மாதிரி இருந்ததாக நாம் பாவிக்கிறோம். அப்ப இருந்தது இப்ப இருக்குமாண்ணா அதான் போயிடுமே. அதனால எம்பெருமானுடைய சிருஷ்டி அதை வியஷ்டி சிருஷ்டியாகவும் சமஷ்டி சிருஷ்டியாகவும் அவன் முதலிலே சமஷ்டி சிருஷ்டியை சிருஷ்டிக்கிறான். அதனால்தான் சதேவ சோமிய இதம் அக்ர ஆசீத். அவன் எப்படின்னா அக்ரே ஆசீத், சதேவ இருந்தது. அந்த சத்து யாருன்னா பண்டு ஆலிலை துயின்ற பரமன், பண்டு ஆலிலை துயின்ற பரமனாக. அதனால்தான் ஆண்டாலும் பரமனை பாடிப்பற பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடிபாடி அப்படின்றார். அடி பாடுவதற்கு நாம் ஓங்கு புகழ் பெறுவோம். அவன் அடியை பாடினால், அவன் திருவடியை பாடினால் நமக்கு ஓங்கு பெறுவோம். அதுவும் பின்னாடி சொல்றார் அவனுடைய பெருமையை பக்தி நெறி அவர் ஆழ்வார்கள் நமக்கு தெரிவித்தார்கள். அதுவே தத்துவம். இந்த தத்துவ விஷயங்கள்லாம் வேதத்தில் மறைந்து கிடந்த சொன்னதை இன்றைய தினம் 3 ஆழ்வார்கள் திருவோணம், அவிட்டம், சதயம் அப்படின்னு ஒருத்தர் ஆதித்ய மண்டல மத்தியவர்த்தியான நாராயணனை பிரதமமாக அவன்தான் முழு முதற் கடவுள் என்று அறிவித்தார். அதுக்கு ஆலோக்கிய சர்வசாஸ்திராணி விசாரியத புனஃ புனஹ இதமேகம் சுனிஷ்பண்ணம் தேயோ நாராயண சதா. சதா present tense, past tense, future tense. இறந்த காலம் என்ன, நிகழ்காலம் என்ன, வருங்காலம் என்ன, இவன் ஒருவனே வணங்கப்படுபவன் எம்பெருமானான ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் ஸ்ரீமன் நாராயணனேன்னு. அதனால்தான் ஆண்டாலும் நாராயணனே நமக்கே பறை தருவான் வாரோர் போல பணிந்து நாராயணன். அப்ப இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அந்த பக்தி. சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியமாத்ம நிவேதனம்னு சொன்னார். அதுல பக்தியை செலுத்த வேண்டும். உயர்ந்த பக்தி, உயர்ந்தவனிடத்திலே பக்தி. உயர்ந்தவன் யார் என்றால் அவன்தான் எம்பெருமான் தான் உயர்ந்தவன். அதனால்தான் பரே மான நிதித்தியாசனம். எம்பெருமானை கேட்க வேண்டும், எம்பெருமானை மனனம் பண்ண வேண்டும், எம்பெருமானையே நினைக்க வேண்டும் அப்படின்ற நிலைகள்லாம் நமக்கு உபனிடத்து வாயிலாகவும் வேதத்தின் வாயிலாகவும் தமிழ்மறையான ஆழ்வார்களுடைய அருளை செயலாலும் நாம் தெரிந்து கொண்டோம், தெரிந்து கொள்கிறோம், தெரிந்து கொள்வோம். அதுக்கு திரிகரணம் முக்கியம், மனோவாக்காயம். அதனாலே வாயினால் பாடி மனத்தினால் தூயோமாய் வந்து நாம் தூமலர் சுழி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து அவன் அருளை பெறுவதே நம்முடைய கடமை என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே
ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.